சக்திகளை தன் வயப்படி ஆட்டுவித்தவர்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம செத்தோர் வழிபாடுன்னு சொல்லிட்டு செத்தவர்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். முழுவதுமே நோய் வந்து இறந்துடுறாங்க. அவருடைய உடல்ல ஆயிரத்தெட்டு நோய். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இறந்தவங்களாம் எனக்கு தெரியும். பழனி அருகில கடைசி ஒரு மூணு நாள் ரொம்பவுமே அவதிப்பட்டாரு. ஆனா அவரை எல்லாம் நம்ம சித்தர்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். இந்த செத்தோர் வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். ஆனால் அதற்கு முதலில் வீட்டில் அப்படி இப்படி நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்களை எல்லாம் சித்தர் சித்தர்னு தேடி போய் நம்ம கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து கொடு தீர்த்து கொடுன்னு போய் எத்தனையோ காலில் விழுந்துட்டு இருக்கோம். எந்த பலனும் கிடையாது. நம்ம பழமையான விஷயங்களை அந்த ஸ்வம் அப்படிங்கிற வார்த்தைய சிவம்னு எழுதுவோம். ஸ்வம் அப்படிங்கிற வார்த்தைய சிவம், மிருத்யுஞ்சயம் அப்படிங்கிற வார்த்தைய மிருத்துஞ்சயம் அப்படின்னு எழுதுவோம். மிருக சீரிசம்ங்கிற வார்த்தைய மிருக சீரிசம்னு எழுதுவோம். அதே போல் சித்தர் அப்படிங்கிற வார்த்தைய நம்ம என்ன பண்றோம், மாத்தி எழுதுறோம். சரிங்களா? சக்தி பெற்றவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அது வரணும். அதை மாறி நம்ம என்ன பண்றோம், சித்தருங்கிற வார்த்தைய மேல சுழிச்சுட்டு எழுதுறோம். இந்த மிருத்தியஞ்சயம், மிருகசீரிசம், அதே போல் ஸ்வம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எப்படி இகரம் பெற்று இகரமாக தெரிகிறதோ அதே போல் இந்த சித்தருங்கிற வார்த்தை அதே போல் தான். அப்ப அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக்திகளை தன் வயப்படி ஆட்டுவித்தவர்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம செத்தோர் வழிபாடுன்னு சொல்லிட்டு செத்தவர்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அதுலயும் செத்தவர்கள் வழிபாடு எப்படின்னா, யாருனாலும் கும்பிடலாம், செத்தவர்கள் வழிபாடு தவறில்லை, செத்தவர்களை கும்பிடுறதெல்லாம் நான் தவறு சொல்ல மாட்டேன். ஆனா அவர்களுக்கு ஒரு சித்தருங்கிற ஒரு பெயர் பட்டத்தை கொடுத்து நம்ம கொண்டாடுறோம் பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு தவறு. அதாவது சக்திகளை பயன்படுத்தினவங்களுடைய ஒரு பட்டத்தை இறந்தவர்களுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அது எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, முழுவதுமே நோய் வந்து இறந்துடுறாங்க. அவருடைய உடல்ல ஆயிரத்தெட்டு நோய். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இறந்தவங்களாம் எனக்கு தெரியும். பழனி அருகில கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் பாவம், ரொம்ப மூணு நாள் இல்ல ரொம்ப நாள் பதினஞ்சு நாள் பக்கம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. கடைசி ஒரு மூணு நாள் ரொம்பவுமே அவதிப்பட்டார். ஆனா அவரை எல்லாம் நம்ம சித்தர்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம் வழிபாட்டுல. தன்னுடைய உடலையே காப்பாத்திக்க தெரியல. சரிங்களா? இன்றைக்கு எத்தனையோ அதற்காக சொல்லலாம், நம்ம பல சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றோம். எங்க கண்ணில் காட்ட முடியுமா அப்படின்னு. கண்டிப்பா நம்ம மனசுக்கு தான் எல்லாமே. எந்த சித்தர்களுமே இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லதான். ஆனால் அதே சமயத்துல இப்ப நம்ம பண்ணக்கூடிய சித்தர் வழிபாடுங்கிறது செத்தோர் வழிபாடு. இந்த செத்தோர் வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். ஆனால் அதற்கு முதலில் வீட்டில் உங்களுடைய குலதெய்வங்களை, குலதெய்வங்கள்ங்கிறது யாரு? உங்களுடைய முன்னோர்கள் தானே. உங்களுடைய முன்னோர்கள் தான் குலதெய்வங்கள். ஒரு முன்னோர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம்? ஒண்ணு இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் முழுக்க ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு குரல் கொடுத்தா அந்த விஷயம் நடக்குமா?
ஒரு தேவை ஏற்பட்டுச்சுன்னா ஒரு சமுதாய மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரல் அரசாங்கத்தை பார்த்தோ அல்லது வேறு எதையாவது பார்த்தோ எழுப்புச்சுன்னா அந்த குரலுக்கு மதிப்பு கிடைக்குமா? அதே போல்தான் தனி மரம் தோப்பாகாது என்பது போல ஒரு சமுதாய மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணும் போது, ஏன்னா ஏற்கனவே அங்கு இவருடைய குலத்தினுடைய பல முன்னோர்கள் அதே மண்ணை மிதிச்சிருப்பாங்க. அதே மண்ணை மிதிச்சு என் குலம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் வேண்டும் போது அதே குலத்திலிருந்து இன்னொருத்தர் போய் அந்த இடத்துல வேண்டும் போது அவர்களுக்கும் அதே நல்லதுதான் நடக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். குலதெய்வ வழிபாடு தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். அதுதான் சித்தர் வழிபாடு, அதுதான் செத்தோர் வழிபாடு. ஆனால் நம்ம என்ன பண்றோம், யாராரோ எங்கெங்கேயோ இறந்தவங்களை நம்ம வீட்டுல சரியா அம்மா அப்பாவையோ தாத்தா பாட்டியவோ நம்ம பாத்துக்க மாட்டோம், மனசு சுத்தம் இருக்காது, அவன் அப்படி போகணும் இப்படி போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், ஒவ்வொரு சித்தர் கோயிலா தேடி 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 நட்டகல்லும் பேசுவோம், நாதன் உள்ளிருக்கையில் சொல்றத மறந்துட்டு ஊர் ஊரா தேடி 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 காடும் மலையும் பேய் போல் திரிந்து எல்லாம் பண்றோம். ஆனா சித்தர்கள் அங்கெல்லாம் பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. அதெல்லாம் வெறும் சமாதி. அங்க அவங்களுக்கே இடம் இல்ல, அதனாலதான் உயிர் போயிருச்சு. உடலுக்கு மண்ணு நம்ம கொடுத்தோம், மண்ணை தோண்டி நம்ம வச்சிட்டோம், அவங்களுக்கே இடம் இல்லாதனாலதான் உயிர் பறந்து போயிருச்சு. சரியா? சோ அந்த இடத்துல போயிட்டு நீங்க போய் வேணா என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. அதற்கு உங்களுடைய முன்னோர்களுடைய உடலை, அதை நம்ம முதல்ல சொன்ன மாதிரிதான், முன்னோர்களுடைய உடலை கும்பிடும் போது நம்மும் இந்த மாதிரி நாமும் இந்த மாதிரிதான் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக மக்கி போவோம் அல்லது தீயோடு எரிந்து சாம்பலாகி விடுவோம் என்று நினைச்சிட்டு நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. சோ அதை போய் நம்ம குலதெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிடலாம். நம்ம குடும்பம் தலைக்கும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், முன்னோர்கள் எத்தனையோ முன்னோர்கள் போயிருப்பாங்க, எத்தனையோ முன்னோர்கள் போய் அந்த இடத்துல ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாங்க. ஒரே வழிபாட திருப்பி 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 பண்ணும்போது ஒரே இடத்துல அதற்கு சக்தி அதிகம் அல்லவா? ஒரே இடத்துல இன்னைக்கு நீங்க ஒரு பத்தடி குழி தோன்றீங்க, நாளைக்கு இன்னொருத்தர் வந்து ஒரு பத்தடி தோன்றாரு, இன்னொருத்தர் வந்து பத்தடி தோன்றாரு, இப்படி தோண்ட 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 என்ன ஆயிரும்? ஒரு கிணறு உருவாயிரும், அதுல இருந்து நீர் வரும், அந்த நீர் அந்த குடும்பத்திற்கே தலை தோண்டும். இதே விஷயம்தான் குலதெய்வ வழிபாடு. ஒவ்வொரு குலமும் அதற்கான தெய்வங்களை என்ன பண்ணணும், அதுவும் எல்லோரும் சேர்ந்து போகணும். அப்பொழுதுதான் அந்த விருப்பு வெறுப்பு இருக்காது. ஆனால் இன்னைக்கு இருக்கிறதே விருப்பு வெறுப்போட இருந்துட்டு ஒருத்தரா போய் கும்பிடுறோம் குலதெய்வத்தை. அதுவே தவறான முறை. பழமையான முறைகள்ல குலதெய்வ வழிபாடுன்னா வருடத்திற்கு ஒரு முறை எடுத்துட்டு மத்தபடி எல்லாரும் போலாம், பிடிக்கலாம், எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆஹ் ஒரு திருமணம் ஆகட்டும், ஒரு நல்ல விஷயமாகட்டும், எதுவா இருந்தாலும் குலதெய்வ கோயில்ல ஒரு பத்திரிக்கை வச்சு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருடத்திற்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்க, திருவிழாங்கிற பெயர்ல அந்த ஒட்டுமொத்த சமூகமே கூடுவாங்க.
எல்லா சண்டையும் மறந்து புடிச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் ஒட்டுக்கா சேருவாங்க. ஒரு சில சண்டைகள் இருக்கும், இல்லாம எல்லாம் இருக்காது. இருப்பினும் எல்லாரும் ஒன்று சேருவாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அந்த முகத்தை பார்க்கும்போது சில சண்டைகள் தீர்ந்துரும் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லோரும் ஒன்றோடு ஒன்று சேரும் போது அந்த இடம் இன்னும் அதிக பலம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த குலம் இன்னும் தலை தோங்கும், மேலும் ஒற்றுமை அதிகரிக்கும் இருக்கும்போது. ஆனால் இன்றைக்கு என்ன பண்றோம்? அந்த குலதெய்வத்தை எல்லாம் மறந்துட்டு, அந்த சித்தோர்களை எல்லாம் மறந்துட்டு, அந்த சித்தர்களை எல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நம்ம ஒரு புது சித்தர்களை உருவாக்கி எங்கெங்கோ தேடி போய் அப்படி இப்படி நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்களை எல்லாம் சித்தர் சித்தர்னு தேடி போய் நம்ம கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து கொடு தீர்த்து கொடுன்னு போய் எத்தனையோ காலில் விழுந்துட்டு இருக்கோம். எந்த பலனும் கிடைக்காது. சித்தர்கள் சொன்ன வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சித்தர்கள் எந்த முறை வந்து எப்படி ஒரு உடலை வந்து பாதுகாத்துக்கணும், எந்த மாதிரி எல்லாம் பயிற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு புதுவிதமா நம்ம சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த உயிரை காப்பாற்றுவதற்கு சித்தர்கள் சொன்ன பயிற்சின்னு சொல்லிட்டு செத்தோர்கள் மேல பழி போட்டுட்டோம். அதாவது சித்தர்கள் மேல பழி போட்டுட்டோம்.